பாத்திமா மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள கடலோர கிராமமான பொன்னானியில் வசித்து வந்தாள். கணவர் ரிஸ்வான், அவருடைய தந்தை ஹாஜி மொய்தீன், இளைய சகோதரர் சமீர் ஆகியோருடன் அந்த பெரிய வீட்டில் பாத்திமாவின் தாயார் ஜைனபாவும் இருந்தார். சிறுவயதிலேயே பார்வையை இழந்த ஜைனபாவை தனியே விட்டுவிட பாத்திமாவால் முடியவில்லை. தாயாரையும் தன்னுடன் தங்க வைக்க வேண்டும் என்பதுதான் அவளது திருமணத்தின் ஒரே நிபந்தனையாக இருந்தது. ரிஸ்வானும் அவனது குடும்பத்தினரும் ஜைனபாவிடம் மரியாதையாகவே நடந்து கொண்டனர். ஒரு நாள் காலை ஜைனபாவிற்கு கடுமையான சோர்வும் குமட்டலும் ஏற்பட்டது. பாத்திமா அவரை அருகிலுள்ள கிளினிக்கிற்கு அழைத்துச் சென்றாள். மருத்துவரின் அறையிலிருந்து பாத்திமா மட்டும் தனியாக வெளியே வந்தபோது அவளது முகம் வெளிறியிருந்தது. கணவர் இறந்து 20 ஆண்டுகளான பார்வையற்ற தனது தாய் கர்ப்பமாக இருக்கிறார் என்ற செய்தியைக் கேட்டு அவள் தகர்ந்து போனாள். மருத்துவர் ரகசியமாகவே இந்த தகவலை தெரிவித்தார். ஜைனபாவின் பார்வையற்ற தன்மையை யாராவது பயன்படுத்திக் கொண்டார்களா? அந்த கேள்வி பாத்திமாவை வாட்டியது. வீட்டிற்கு திரும்பி தாயாரை அறையில் படுக்க வைத்த பிறகு பாத்திமா சமையலறைக்குச் சென்றாள். அவள் மனதில் ஒரே ஒரு சிந்தனை: யாரின் தாயிடம் இந்த கொடூரத்தை செய்தது? ரிஸ்வான், சமீர், ஹாஜி மொய்தீன் ஆகியோர் மட்டுமே வீட்டில் இருக்கும் ஆண்கள். கணவனையோ குடும்ப உறுப்பினர்களையோ சந்தேகிக்க அவளால் முடியவில்லை. அன்று இரவு தலைவலி என்று பொய் சொல்லி ரிஸ்வானிடமிருந்து விலகியிருந்தாள். உண்மையை கண்டுபிடிக்க தீர்மானித்த பாத்திமா ரிஸ்வானின் அனுமதியுடன் சில நாட்கள் தாயின் அறையிலேயே தூங்க முடிவு செய்தாள். இரவின் அமைதியில் ஜைனபா புலம்புவதை அவள் கேட்டாள். போ, என்னை விட்டுவிடு. காலையில் பாத்திமா தாயிடம் விஷயங்களை கேட்டாள். ஜைனபா விம்மியபடி கூறினார், மகளே, நான் ஒருவித மயக்கத்தில் இருப்பேன். ஏதோ வாசனை வரும். ஒருவர் அறைக்குள் வருவதை உணர்வேன். பிறகு எனக்கு ஒன்றும் தெரியாது. மயக்கம் தெளியும் போது உடல் கடுமையாக வலிக்கும். பயத்தில் நான் யாரிடமும் சொல்லவில்லை. பாத்திமாவின் சந்தேகம் வீட்டில் உள்ளவர்கள் மீது திரும்பியது. கணவனின் கவனம் கிடைக்காமல் போனதால் ரிஸ்வான் பாத்திமாவுடன் விலகத் தொடங்கினான். அவர்களின் தாம்பத்தியம் மோசமடையத் தொடங்கியது. இறுதியில் ஒரு நாள் இரவு ஃபாத்திமா ரிஸ்வானின் அறையிலேயே படுத்துக் கொண்டாள். அவள் மனம் அப்போதும் தாயின் அருகிலேயே இருந்தது. அன்று நள்ளிரவு ஜைனபாவின் அறையிலிருந்து ஒரு உரத்த அலறல் சத்தம் ஃபாத்திமாவிற்கு கேட்டது. அவள் அதிர்ச்சி அடைந்து எழுந்தாள். அருகில் படுத்திருந்த ரிஸ்வான் அறையில் இல்லை. ஃபாத்திமா பயத்துடன் தாயின் அறைக்கு ஓடினாள். கதவை திறந்தபோது ஜைனபா கட்டிலில் கிடந்து அலறிக் கொண்டிருந்தார். அவருக்கு அருகில் சமீர் நின்று கொண்டிருந்தான். ஃபாத்திமா கட்டுப்பாட்டை இழந்து சமீரின் சட்டையை பிடித்தாள். உனக்கு வெட்கமாக இல்லையா? என் கண் தெரியாத தாயை துன்புறுத்த? அண்ணி, என்ன சொல்கிறீர்கள்? நான் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்தேன், சமீர் அதிர்ச்சியுடன் சொன்னான். சத்தம் கேட்டு ஹாஜி மொய்தீனும் ரிஸ்வானும் அங்கே ஓடி வந்தனர். ஃபாத்திமா சமீருக்கு எதிராக கத்தினாள். ஆனால் அவள் வார்த்தைகளை முடிப்பதற்குள் ரிஸ்வான் ஃபாத்திமாவின் முகத்தில் ஓங்கி அறைந்தான். நிறுத்து, என் தம்பியைப் பற்றியா நீ இப்படி பேசுகிறாய்? ஹாஜி மொய்தீனும் அவளை குற்றம் சாட்டினார். நாளைக்கே நீங்கள் இருவரும் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர் தீர்க்கமாக சொன்னார்.
அந்த அதிர்ச்சியில் ஃபாத்திமா மயங்கி நிலத்தில் விழுந்தாள். கண் விழித்தபோது ஃபாத்திமா மருத்துவமனையில் இருந்தாள். ரிஸ்வான் அப்போதும் கோபத்தில்தான் இருந்தான். நீ சமீரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையென்றால் நான் உன்னை தலாக் செய்திருப்பேன். ஆனால் நீ கர்ப்பமாக இருக்கிறாய் ஃபாத்திமா. நீ என் குழந்தையின் தாயாகப் போகிறாய். இந்த மகிழ்ச்சியான செய்தியைக் கேட்டும் ஃபாத்திமா சிரிக்கவில்லை. அவள் பையிலிருந்து தாயின் மருத்துவ அறிக்கையை எடுத்து ரிஸ்வானிடம் நீட்டினாள். இதை படியுங்கள். என் தாயை யாரோ துன்புறுத்துகிறார்கள். ஒரு DNA பரிசோதனை நடத்த வேண்டும். உங்களுக்கும் சமீருக்கும் அப்பாவுக்கும். அதில் யாராவது குற்றவாளி என்று தெரிந்தால் என்ன தண்டனை கொடுப்பீர்கள் என்று சொல்லுங்கள். ஃபாத்திமாவின் சவால் ரிஸ்வானை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அறிக்கையை படித்த அவனுக்கு விஷயம் புரிந்தது. சரி, உண்மை தெரிய வேண்டும். குற்றவாளி எங்கள் கூட்டத்தில் யாராவது ஒருவராக இருந்தால் நானே அவனை போலீசில் ஒப்படைப்பேன். அடுத்த நாட்களில் ரிஸ்வான் ரகசியமாக ஒரு காப்பீட்டு திட்டத்தின் பெயரில் அனைவரின் இரத்த மாதிரிகளையும் சேகரித்து ஆய்வகத்திற்கு அனுப்பினான். சில நாட்களுக்கு பிறகு DNA அறிக்கை வந்தது. ரிஸ்வான் நடுங்கும் கைகளுடன் அதை பிரித்தான். முடிவை பார்த்து அவன் ஸ்தம்பித்துப் போனான். ஜைனபாவின் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் DNA-உடன் ரிஸ்வானுக்கோ சமீருக்கோ ஹாஜி மொய்தீனுக்கோ எந்த சம்பந்தமும் இல்லை. பாத்திமாவிற்கு நிம்மதி பிறந்தது. அவள் கணவனிடமும் குடும்பத்தினரிடமும் மன்னிப்பு கேட்டாள். பரவாயில்லை பாத்திமா, ரிஸ்வான் சொன்னான். ஆனால் இதைவிட பெரிய பயம் என்னை பிடிக்கிறது. இந்த வீட்டிலுள்ள யாரும் இல்லை என்றால் வெளியிலிருந்து ஒருவர் ரகசியமாக உள்ளே நுழைகிறார். அது நம் அனைவரின் உயிருக்கும் ஆபத்து. உண்மையை கண்டுபிடிக்க ரிஸ்வான் நகரத்திற்கு சென்று ஒரு சிறிய கண்காணிப்பு கேமராவை வாங்கி வந்தான். அதை ஜைனபாவின் அறையிலிருந்த ஒரு புகைப்படச் சட்டத்திற்கு பின்னால் மறைத்து வைத்தான். குற்றவாளியை கவர அன்று இரவு பாத்திமா ரிஸ்வானின் அறையிலேயே தங்கியிருந்தாள். இருவரும் மொபைலில் கேமராவிலிருந்து வரும் நேரடி காட்சிகளை பார்த்து காத்திருந்தனர். விடியற்காலை 2 மணியை கடந்தபோது அறையின் பின்பக்க ஜன்னல் மெல்லத் திறந்தது. ஒரு நிழல் உருவம் உள்ளே நுழைந்தது. தலையில் துணி சுற்றியிருந்த அவன் ஜைனபாவின் கட்டிலருகே சென்றான். கையிலிருந்த குப்பியிலிருந்து ஒரு மயக்க மருந்தை ஜைனபாவை மணக்கச் செய்தான். ரிஸ்வான், அவன் வந்துவிட்டான்! பாத்திமா நடுங்கினாள். ரிஸ்வான் கையில் வைத்திருந்த தடியுடன் சத்தமின்றி தாயின் அறையை நோக்கி விரைந்தான். பின்னாலேயே பாத்திமாவும் சென்றாள். ரிஸ்வான் அறைக்குள் அத்துமீறி நுழைந்த அவனை பின்னாலிருந்து பிடித்தான். பாத்திமா ஓடி சென்று கதவை தாழிட்டாள். சத்தம் கேட்டு ஹாஜி மொய்தீனும் சமீரும் வெளியே தட்டினர். ரிஸ்வான் அவன் தலையில் சுற்றியிருந்த துணியை இழுத்து அவிழ்த்தான். அவனது முகத்தை பார்த்து இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். அது பக்கத்து வீட்டு பஷீர், ஸ்திரம் குடிகாரன் மற்றும் போதைக்கு அடிமையான ஒருவன். பஷீர், நீயா இந்த கேவலமான வேலையை செய்தது? ரிஸ்வான் கத்தினான். ரிஸ்வான் கேமரா பதிவுகள் ஆதாரமாக இருப்பதாக சொன்னதும் பஷீர் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். போதைப்பொருள் வாங்க பணம் திருட வந்ததாகவும் பார்வையற்ற ஜேனபாவை தனியாக கண்டபோது பயன்படுத்திக் கொண்டதாகவும் அவன் கூறினான். ரிஸ்வான் உடனே போலீஸை அழைத்தான். ஹாஜி மொய்தீனும் சமீரும் தங்கள் தவறை உணர்ந்து ஃபாத்திமாவிடம் மன்னிப்பு கேட்டனர்.
போலீஸ் வந்து பஷீரை கைது செய்தது. ரிஸ்வான் பதிவு செய்த வீடியோ முக்கிய ஆதாரமாக அமைந்தது. முக்கிய பிரச்சனை ஜெய்னபாவின் கர்ப்பமாக இருந்தது. மருத்துவருடன் ஆலோசித்த பிறகு ஜெய்னபாவின் வயது மற்றும் மன அதிர்ச்சியை கருத்தில் கொண்டு அவரது சம்மதத்துடன் கருவை கலைத்தனர். சிகிச்சைக்குப் பிறகு ஜெய்னபா வீட்டிற்கு திரும்பினார். குடும்பத்தினர் அனைவரும் அவருக்கு ஆதரவாக நின்றனர். ரிஸ்வான் வீட்டின் பாதுகாப்பை அதிகரித்தான். ஜெய்னபாவை பராமரிக்க ரசியா என்ற உதவியாளரையும் நியமித்தான். விரைவில் ஃபாத்திமா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையின் வருகை வீட்டில் இருந்த காயங்களை எல்லாம் ஆற்றின. குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சி நிறைந்தது. உடைய போன தாம்பத்தியம் ரிஸ்வானின் விவேகத்தால் திரும்ப கிடைத்ததில் ஃபாத்திமா நிம்மதியடைந்தாள். பொன்னானியில் உள்ள அந்த வீட்டில் அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். தன் குழந்தையின் சிரிப்பையும் தாயின் அமைதியையும் கண்டு ஃபாத்திமாவின் மனம் நிறைந்தது. வாழ்க்கையின் மிக பெரிய புயலை கடந்த அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் நிழலாகவும் அந்த கடற்கரையில் தொடர்ந்தனர். அந்த குழந்தையின் கள்ளங்கபடமற்ற சிரிப்பு அந்த வீட்டின் இருண்ட நினைவுகளை மாய்த்துவிட்டது. ரிஸ்வானின் விவேகமும் ஃபாத்திமாவின் தைரியமும் அவர்களின் பந்தத்தை மேலும் வலுப்படுத்தின. அன்பையும் நம்பிக்கையையும் முறுகப் பிடித்து அவர்கள் அந்த பொன்னானி கடற்கரையில் நிம்மதியாக வாழ்ந்தனர்.